வணக்கம். இன்னைக்கு நம்ம துலாம் ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். நான் ஆனால் துலாமோடைய சித்திரையும் எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரம். துலாம் ராசி யாருடைய மண்டலம் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானோட மண்டலம். சுக்கிரனே வந்து நமக்கு சுப போக வாழ்க்கை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. சுக்கிரன் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா சொல்லுவாங்களே, உனக்கு என்னப்பா சுக்கிரதசை ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி சுக்கிரன் நல்லா இருந்துட்டா வாழ்க்கை ஏதாவது ஒரு இடையூறு இருந்தாலுமே கொஞ்சம் ஜாலியாக அப்படியே லைஃப் ஸ்மூத்தாக ஓடி போயிட்டே இருக்கும். எதை பற்றி பெருசாக கவலைப்படாமல் ஜாலியாக போயிடுவாங்க. சுக்கிர வீட்டில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், அதாவது யாருடைய நட்சத்திரம்? செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். ஸோ சுக்கிரன் பிளஸ் செவ்வாய், அதாவது வீரம் கலந்த அழகு இருக்கும். செவ்வானாலே வீரம், சுக்கிரனாலே அழகு. வீரம் கலந்த அழகு இருக்கும், வீரம் கலந்த திறமை இருக்கும், வீரம் கலந்த தைரியம் இருக்கும். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க, ரொம்ப எலகண்டாகவும் இருப்பாங்க, ரொம்ப கோவக்காரங்களாகவும் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில இந்த கோவத்தால நிறைய விஷயத்தங்களை இழந்தவங்களாகவும் இருப்பாங்க. எல்லாமே இழந்தவங்களாகவும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம்ல இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரக்காரங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க பேர் வழி அப்படின்ற மாதிரி, இந்த ஹிட்லர் மாதிரி ஸ்ட்ரிக்டா, எங்கள் அப்பா ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த துலாமில் இருக்கக்கூடிய சித்திரக்காரங்க நான் ஸ்ட்ரிக்ட்டு நான் ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்துக்குமே அவங்களே காரணமாகவும் ஆயிடுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து ஒரே ஒரு என்னென்னா அவங்க கோவத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இந்த ஆதிக்க திறன் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் அவங்க கம்மி பண்ணிக்கிட்டாலே வாழ்க்கையில் நிறைய விஷயத்த அவங்க சாதிச்சிடலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் வந்து வளைஞ்சி நலிஞ்சு போகக்கூடிய ஒரு கிரகம். அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு எங்கே வேணாலும் போயிடும். சுக்கிரனை நம்ம அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது. எது முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதை முடிச்சு காமிச்சிடும். எது முடியும்னு நினைக்கிறோமோ அதை நம்மளை வந்து காலவாரி விட்டுரும். சுக்கிரன் மட்டும் அப்படிதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் நமக்கு நம்ம கொஞ்சம் வளைஞ்சி விட்டு கொடுத்து போகும்போது நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சாதிச்சு காமிச்சிருவாங்க. அது வந்து இந்த துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே வந்து ப்ராப்ளமாகவே ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ நமக்கு மட்டும் ஏன் இந்த ப்ராப்ளம் வருது, ஏன் நமக்கு மட்டும் இந்த ப்ராப்ளம் வருது, யாருக்குமே பிரச்சனை கிடையாது, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்களா தேடிக்கொண்ட பிரச்சனையாக தான் இருக்கும். இவங்களுக்கு வெளியில இருந்தெல்லாம் பிரச்சனை வராது. இவங்க கம்பெனிக்கு லோகோ, பிஸ்னஸ்க்கு லோகோலாம் என்ன யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துமணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முத்து மாலை முத்துமணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரத்தினம், இதை வந்து லோகோவை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா இதை அவங்க பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு சுக்கிரனும் செவ்வாவும் ஏதோ 8 6 12லேயோ இல்லைன்னா அவங்களுக்கு அவயோகியாவோ இல்லை முடக்கில் போய் முடக்கில் இருந்தால் கூட பரவாயில்ல, மற்றபடி அவயோகியாவோ இல்லை வைநாசியமாகவோ வந்துட்டு நீங்கள் போய் இருந்தீங்க பண்ணீங்கன்னா நமக்கே அது பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்து பண்ணிக்கோங்க. அது பண்ணும்போது நல்லா இருந்துட்டு நீங்கள் பண்ணும்போது சக்ஸஸ் உங்களுக்கு சூப்பராக தூக்கி கொடுத்துரும் ஒன்று. அதுக்கப்புறம் அவங்களோட மரம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். வில்வ மரம் தான் நமக்கு எல்லா கோவிலுமே இருக்கு. நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதோ தடையாக இருக்குது, எப்பெல்லாம் உங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ வில்வத்துக்கு போய் பால் அபிஷேகம் பண்ணுங்க, வில்வத்துக்கு போய் பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க, வில்வ மரத்துக்கு போய் நீங்கள் ஏதாவது தானம் போட்டுட்டு வாங்க, கரும்பு ஜூஸ் அபிஷேகம் பண்ணுங்க. வில்வ மரத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதை யாரும் நம்மளை எதுவுமே சொல்லவே மாட்டாங்க கோவிலில். நீங்கள் போய் சிவபெருமான் கோவில் அதை பண்ணும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். தண்ணி கூட ஊற்றலாம். என்னால் வந்து அபிஷேகம் பண்ண முடியல, என்னால் வந்து பால் ஊற்ற முடியல, பன்னீர் ஊற்ற முடியல, கரும்பு ஜூஸ் ஊற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணி ஊற்றுங்க. வில்வ மரத்துக்கு தண்ணியை ஊற்றிட்டு உங்களால் முடிஞ்ச அரிசி நாட்டுச்சக்கரை கலந்து அந்த வில்வ மரத்துக்கு தூவி விட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித இன்னல்களுமே விலகி உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய பறவை பார்த்தீங்க அப்படின்னா மரங்கொத்தி பறவை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மரங்கொத்தி பறவை உங்களுக்கான விலங்கு. ஆனால் அதை நம்ம இப்போ எங்கே போய் தேடுறது? அதெல்லாம் வந்து தேடி அதை வீட்டிலலாம் வளர்க்க முடியாது நம்ம. அதனால இன்கேஸ் எங்கேயாவது பார்த்தீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அதுக்கு தீங்கு பண்ணாதீங்க. ஓ, நான் விலங்குன்னா அதை வளர்க்கறதுக்காக சொல்லலை, அந்த மாதிரி விலங்குக்கு நீங்கள் தீங்கு பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த விலங்கோட பெயர்கள் நான் சொல்றேன். அதே மாதிரி சித்தர் பார்த்தீங்க அப்படின்னா புன்னை கேசவர். இந்த சித்தரை நீங்க வணங்கும் போதும் வாழ்க்கையில உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அதே மாதிரி கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரவல்லீஸ்வர பெருமாள் கோவில் மதுரையில இருக்கு. இந்த பெருமாளின் உங்கள் வாழ்நாள் பரிகாரமாக இந்த கோவிலை நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போதும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் மேலே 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 வளர்ந்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் தானம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம், துணி தானம். ஏன்னா சுக்கிரன் இல்லை, சுக்கிரனோட அதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தானே வஸ்திர தானம். நீங்கள் என்ன வேணாலும் வஸ்திர தானம் கொடுங்க. வஸ்திரதானம் அதுலேயும் இந்த குழந்தைங்களுக்கு தீபாவளி பண்டிகை, இந்த பொங்கல் அந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஏதாவது ஆசிரமத்தில் போய் குழந்தைங்களுக்கு வஸ்திரதானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம்ன்றது நடந்தே தீரும். இதை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வருடம் செய்யுங்க, அடுத்த வருஷம் உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். யார் ஒருவர் தானம்ன்றதை பண்ணிக்கிட்டே இருக்காங்களா வாழ்க்கையில், அவங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம்ன்றது கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசி யாரோடையது? சுக்கிர பகவானோடையது. அதுவும் சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்க யாரோடையது? ராகு பகவானோடையது. அதாவது சில ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் அந்த மூன்று மூன்று நட்சத்திரம் ரொம்பவும் ரொம்ப ஸ்பெஷலான நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானுக்கு நமக்கு சதயம் நட்சத்திரம் ஸ்பெஷல்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது சுவாதி நட்சத்திரம் ஸ்பெஷல்னு சொல்லுவோம். ஸோ இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் ரொம்பவே வந்து அப்படியே தேன் ஒழுகுற மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது ஏன்னா சுக்கிரனாலே நமக்கு ஒரு லக்ஸரி இல்லை, அதுலேயும் ராகு பிரம்மாண்டம். ராகுனாலே நம்ம என்ன சொல்லுவோம், பிரம்மாண்டம். அவங்களோட திங்கிங் ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பாக்கெட்டில் 100 ரூபா கூட இருக்காது. ஆனால் அவங்க பேசுகிற விதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோடி கணக்கில் பேசுவாங்க. 1C 2C அப்படின்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்க தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா திங்கிங் ப்ராசஸ் அவ்வளோ பெருசாக இருக்கும் ராகுன்றதுனால. ஆனால் ரொம்ப இலக்கண மனசாகவும் இருப்பாங்க, ரொம்ப உதவி பண்ணக்கூடிய ஹெல்பிங் டெண்டன்சியாகவும் ஜாஸ்தி அவங்களுக்கு இருக்கும். வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ஒர்க்குன்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க. அந்த வேலை உங்களால் முடியல அப்படின்னாலும் முடிச்சு கொடுத்துட்டு தான் போகக்கூடிய ஒரு தன்மையிலையும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் அவ்வளோ அழகாக நேக்காக நைஸாக வேலை வாங்கிப்பாங்க. அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பேசியே நம்மளை கவுத்து விட்டுருவாங்க. பேசியே உங்ககிட்ட என்ன காரியம் சாதிச்சுக்கணுமோ அதெல்லாம் சாதிச்சுப்பாங்க. அதெல்லாம் அந்த நட்சத்திரத்துக்கான ஒரு இது. அதே மாதிரி அவங்களையுமே நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இவங்க நம்மளோட ரொம்ப நாள் ட்ராவல் ஆவாங்க, ஃப்ரெண்டாக இருந்தா இப்படின்லாம் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே இந்த சுவாதி நட்சத்திரம், இதெல்லாமே அவங்களோட நெகட்டிவ்ஸ். இந்த நெகட்டிவ்ஸ் அவங்க கம்மி பண்ணிக்கும் போது வாழ்க்கையில இன்னும் மேலே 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 உயர முடியும். அவங்கவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலம் வரும்போது கண்டிப்பாக இந்த ராகு நல்லா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். துலாம் ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் அவங்க வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அவங்க வணங்க வேண்டியது அவங்க டிபியில் ஃபோனில் டிபிலையும் வச்சுக்கக்கூடியது இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர் எப்படி அப்படி அப்படின்னாக்கா வந்து நிற்பார் பார்த்தீங்களா, நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். அந்த மாதிரி நீங்கள் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க கம்முன்னு இருப்பாங்க. ஆனால் முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துருவாங்க வேலையை. அந்த மாதிரி ஒரு படாஃபட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் மாதிரி அவங்க. ஸோ ரொம்ப நல்லவங்களும் ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கக்கூட அவங்க பாக்கெட்டில் பணம் இல்லைனாலும் கொடுக்க உதவுவாங்க. ஆனால் கொஞ்சம் பந்தா பேர் வழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது யாருன்னா துலாமில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்க. மற்றபடி ரொம்ப சூப்பரான நட்சத்திரம், அதுவும் ஒரு நட்சத்திரமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த அவங்க என்ன லோகோ யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். ஜோதி. இப்போ எப்படி ஜோதி நமக்கு தீபத்தோட ஜோதி தெரியுது, அந்த ஜோதியை வந்து அவங்க லோகோவை கம்பெனி லோகோ யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல் டிபி வச்சுக்கலாம். இதெல்லாம் அவங்க பார்க்க பார்க்க அந்த நட்சத்திரத்தோடைய ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆனால் அவங்களுக்கு அதுவே ராகு நெகட்டிவாகவும் சுக்கிரன் நெகட்டிவாகவும் இருக்கும்போது நீங்கள் இதை பண்ணும்போது நமக்கு அது பேக் ஃபயர் ஆகிடும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்நாள் பரிகாரம் நரசிம்மரும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கும் போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்கும். இது மட்டும் 8ல் சுக்கிரன் இருந்தாலோ 12ல் சுக்கிரன் இருந்தாலோ தாராளமாக நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாம், நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சரி, ராகுவை பொறுத்த வரைக்கும் சரி, 8 12ல் இருந்தாலும் 6ல் இருந்தாலும் 10ல் இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் இந்த வழிபாடு எடுத்துக்கலாம். நமக்கு அது ப்ளஸ்ஸாக தான் கொடுக்கும். ஏன்னா இந்த ராகு பகவானுக்கான எண்களும் அதுதான், அதனால நமக்கு அது ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். அதனால நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். அதே மாதிரி மலருன்னு பார்த்தீங்கன்னா மந்தாரை மலர், மந்தாரை பூ. மரம் அப்படின்னு பார்க்கும்போது மருத மரம். இதெல்லாம் எங்கம்மா போய் தேடுறது அப்படின்னு கேட்காதீங்க. கண்ணில் பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றுங்க, முடியல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன தெரியுதோ அதை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சித்தர் பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர். புலிப்பாணி சித்தர் உங்களுக்கு தெரியும். 18 சித்தமார்களில் புலிப்பாணி சித்தரும் ஒரு சித்தமார். 18 சித்தமார்களில் இருக்கக்கூடிய ஒரு சித்தமார் புலிப்பாணி சித்தர். இவர் வந்து எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மருதமலையிலையும் இருக்காரு. ஜீவசமாதி. உங்களால் போக முடியல அப்படின்னா நீங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி சென்னையில் இருக்கக்கூடிய தன்வந்திரீஸ்வரர், இந்த கோவிலுமே நீங்கள் வாழ்நாள் பரிகாரமாக நீங்கள் வணங்கிட்டு வரும்போதும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித இன்னல்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே உணவில் ஏதாவது முக்கியமான வேலையாக நீங்கள் போகிறீங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான டாக்குமெண்டேஷன் பண்ணுறீங்க, ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னும் போது உங்கள் நட்சத்திரத்துக்கான உணவுகளும் நான் சொல்லிடுறேன். ஒரே ஒரு உணவு சொல்லிடுறேன். அந்த உணவை நீங்கள் சாப்பிடலாம். அதே இல்லைன்னா நீங்கள் நல்லா உங்களுடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா கூட நீங்கள் அந்த உணவை நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டு வரும்போது கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்க காய்ந்த திராட்சை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் டெய்லியுமே உங்கள் உணவில் ஏதாவது ஒரு ரீதியாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் காஃபி, அம்மா நான் காஃபி டெய்லி தானம்மா குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. சுவாதி நட்சத்திரக்காரங்க காஃபி எடுத்துக்கும் போதும் அதுவும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். முக்கியமான வேலைக்கு போகிறப்போ இல்லை நீங்கள் டெய்லியுமே எடுக்கணும், உங்கள் நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க முடியும் நம்ம. இதே உங்கள் நட்சத்திர அதிபதி எங்கேயோ மைனஸில் போயிருக்கவும் நீங்கள் அதை செய்யாதீங்க, அதுவும் நமக்கு பேக் ஃபயராகவும் ஆகிடும். இந்த சித்தர் வழிபாடு எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் கோவில் வழிபாடு எடுத்துக்கோங்க. நீங்கள் தானம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பணம் தானம். பணம் என்னம்மா பணத்தை எப்படிம்மா தானம் கொடுக்கறதுன்னு கேட்குறீங்களா? பணம் ஆமாம், யாராவது இல்லாதவங்களுக்கு நீங்கள் பணம் தானம் கொடுங்க. ஏதாவது ஈம சடங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இறந்துடுவாங்க, அவங்களுக்கு அந்த பாடி எடுக்க முடியாது, அவங்களுக்கு வந்து காரிய செலவுக்கு பணம் இருக்காது, அந்த வேலை பண்ணுறதுக்கு பணம் இருக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பணமாக கொண்டு போய் கொடுங்க. நான் தானம் கொடுக்கும்போது எப்பயுமே பணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவேன். ஆனால் இந்த துலாம் ராசியில பிறந்தவர்கள் இந்த சித்திரை நட்சத்திரம், இந்த சுவாதி நட்சத்திரம், அப்புறம் வந்து விசாகம் நட்சத்திரம் பிறந்தவங்க பணம் தானம் கொடுக்கலாம். அதற்கான பரிகாரமே உங்களுக்கு அதுதான். நீங்கள் அந்த தானம் கொடுக்கலாம். ஆசிரமத்தில் நீங்கள் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கூட ஒரு 1000 ரூபா பணம் வந்து காய்கறி செலவுக்கு வச்சுக்கோங்க.
மற்ற செலவுக்கு வச்சுக்கோங்க, நீங்கள் பணம் கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு நீங்கள் கொடுத்த எல்லா தானத்துக்குமே ஒரு முழுமை பெறும். ஸோ இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், துலாம் ராசி யாருடையது? சுக்கிர பகவானுடையது. விசாக நட்சத்திரம் யாரோடையது? குரு பகவானுடையது. இந்த சுக்கிரன் ப்ளஸ் குரு சேரும்போது நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு வந்து நமக்கு தேவகுரு, சுக்கிர பகவான் அசுரகுரு. ஸோ நமக்கு ரெண்டு பேருமே நமக்கு தேவகுருவும் அசுரகுருவும் சேர்ந்து நல்லதும் நடக்கும், இதுவும் இருக்க மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் ரெண்டுமே நல்லது. இந்த யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசியில விசாக நட்சத்திரத்துல பிறந்தாங்க, வாழ்க்கையில ஒரு முறையாவது குருவாயூரப்பரை போய் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். நல்ல வந்து மாற்றத்தை முதல்ல அவங்க ஒன்ஸ் போயிட்டு வந்துட்டாலே ஒரு மாற்றம் வந்துடும். அதை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய பதவி, பொறுமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியே கிடையாது. என்னால் இது முடியாதுன்ற எண்ணமே அவங்களுக்கு வராது. எதுவாக இருந்தால் என்ன, இறங்கி பார்த்துருவோம், செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க யாராக இருப்பாங்கன்னா துலாம் ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பியூரிஃபையாக இருப்பாங்க. பியூரிஃபைனா எப்படி சொல்றது, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க அவங்க. அவங்க கிட்ட அந்த செய்யக்கூடிய வேலையில ரொம்ப நேர்மைத்தன்மை இருக்கும் ஜாஸ்தி அவங்க கிட்ட. அதே மாதிரி அவங்க ரொம்ப சிந்தனைக்காரங்களாகவும் இருப்பாங்க. எதுவுமே சிந்திச்சு செயல்படுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சிலர்லாம் டமால் டிமால் டமால் டிமால் போட்டு கட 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 கடன்னு வேலையை முடிச்சோமா முடிச்சோமா போனோமான்னு இருப்பாங்க. அவங்க அப்படி கிடையாது, சிந்திச்சு செயல்படுவாங்க, ஆழம் தெரிஞ்சு இறங்குவாங்க. இந்த ஒரு வேலை பண்ணணும்னா நமக்கு இதுக்கான பேக் ஃபயரும் நம்ம அனுபவிப்போம், நல்ல விஷயத்தையும் அனுபவிப்போம்னு ரொம்ப சிந்திச்சு யோசிச்சு இறங்குவாங்க. ரொம்ப புத்திசாலியான ஒரு நட்சத்திரமாகவும் சொல்லப்படுது விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு கடவுளுடைய அனுகிரகமும் இருக்கும், அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் ஜாஸ்தி இருக்கும். யாருக்கு இருக்குன்னா அந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க எப்பயுமே பழசையும் விரும்புவாங்க, புதுசையும் விரும்புவாங்க. ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க, நியூ is லேட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பழசு மேலே இருக்க பாரம்பரியமும் பிடிக்கும் அவங்களுக்கு, புது விஷயமும் ரொம்ப பிடிக்கும். பாரம்பரியத்தை எப்படி நியூ ட்ரெண்டாக ஆக்கலாம்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம்ல இருக்கிற விசாக நட்சத்திரக்காரங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துலாம்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா துலாம்ல சந்திரன் இருக்குல்ல, இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்கேஸ் அதில் சனி பகவானும் கூட இருந்துட்டாரு, இல்லை சந்திரனும் ஏழாம் பார்வையாக சனி பகவானை பார்த்துட்டாரு, இல்லை சனி பகவான் வந்து சந்திரனை மூணாம் பார்வையாக பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க வந்து யூடியூப் மீடியா இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு தசாபுத்தி காலத்தில் கண்டிப்பாக அவங்களை எடுத்துகிட்டு வந்து உள்ளே விட்டுடும். அவங்க வேற ப்ரொஃபஷனல் படிச்சிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் யூடியூப்ல பாருங்க, நீங்கள் டாக்டர்ஸும் வீடியோஸ் போடுறாங்க, சமைக்கிறவங்களும் வீடியோஸ் போடுறாங்க, அஸ்ட்ராலஜர்ஸும் வீடியோ போடுறாங்க, எல்லாரும் வீடியோ போடுறாங்க. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும் நம்மளால. ராகுவோட நட்சத்திரமும் அங்கே இருக்கு, குருவோட நட்சத்திரமும் அங்கே இருக்கு, செவ்வாவோட நட்சத்திரமும் அங்கே இருக்கு. யாரோட இருக்கு? சுக்கிரனோட இருக்கு. சுக்கிரனே வந்து நமக்கு லக்ஸரி லைஃப் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் சொல்லப்படுது. ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே மாதிரி இந்த துலாம் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுடைய லோகோ என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வண்டி இருக்குது பார்த்தீங்களா, வண்டியோட சக்கரம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு வாசலில் கட்டுவாங்களா தோரணம், அதோடைய லோகோவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விசிட்டிங் கார்டில், லெட்டர் பேடில், எதில் வேணாலும் அவங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கும் போது வாழ்க்கையில் ரொம்ப ஒரு மாற்றத்தை அவங்க சந்திப்பாங்க. அதேமாதிரி அவங்களுடைய வாழ்நாள் வந்து கடவுளை முருகரை அவங்க கையில் பிடிச்சிக்கலாம், முருகரை பிடிச்சிக்கலாம். வேலை மட்டும் கூட அவங்க ஒரு லோகோ மாதிரி வரைஞ்சி வச்சுக்கும் போது வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி மரம் பார்க்கும்போது நான் வில்வ மரம் ஏற்கனவே நான் சொன்னேன். அதே மாதிரி பூன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு பிடிச்ச மலரே முல்லை மலர் தான். ஸோ முல்லை மலரை அவங்க வாழ்க்கையில் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அவங்க சாத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மிருகன்னு பார்க்கும்போது பெண் எலி வந்து அவங்களுக்கான மிருகமாக இருக்குது. பறவை பார்க்கும்போது பச்சை கிளி. பச்சை கிளி தான் இப்போது எங்கே வேணாலும் நம்ம இது பண்ணலாம்ல. பச்சை கிளி நீங்கள் பார்க்குற இடத்துல ஒரு தக்காளி பழம் வாங்கி கொடுங்க, எது வேணாலும் வாங்கி கொடுங்க, நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் அவர்களுக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா போரக்கை சித்தர். இந்த சித்தரை நீங்கள் வழிபாடு எடுத்துக்கும் போதும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி தன்வந்திரி பகவானை நீங்கள் வழிபாடு எடுத்துக்கும் போதும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கோவில் அப்படின்னு பார்க்கும்போது பன்மொழி முத்துக்குமாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் கோவில், இதுதான் உங்களுக்கான கோவில், வாழ்நாள் கோவில். இதை நீங்கள் வழிபாடு பண்ணும்போதும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கொடுக்கும். உங்களுக்கான தானம் பார்க்கும்போது வஸ்திர தானம். குரு பகவான் வந்துடுறாருல, மஞ்சள் கலர் வஸ்திரம் நீங்கள் உங்களுடைய குருவாக நினச்சி யாருக்கெல்லாம் நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி கோவில் இருக்கக்கூடிய ஐயருங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கூட நீங்கள் வஸ்திரம் தானம் கொடுக்கும் போதும் நல்ல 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 ஒரு மாற்றத்தை நீங்கள் வாழ்க்கையில சந்திக்கலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்க காய்ந்த திராட்சையை வந்து டெய்லி ஒரு உணவுல சேர்த்துக்கும் போது நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி காஃபி அவங்க உணவுல எடுத்துக்கும் போது நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு போறாங்க, டாக்குமெண்ட் பண்ண போறாங்க, பணம் சார்ந்த விஷயத்துக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்கன்னும் போதும் இந்த கருப்பு திராட்சையை உணவு சாப்பிட்டுட்டு போகும்போதும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதற்கப்புறம் வந்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்கண்டு டைமண்ட் கிடையாது, பெரிய கல்கண்டு. அந்த பெரிய கல்கண்டை நீங்கள் சாப்பிட்டுட்டு போகும்போதும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி டீ குடிக்கும் போதும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கொடுக்கும். இன்டர்வியூக்கு போகும்போது, ஒரு முக்கியமான இடத்துல சைன் பண்ண போகும்போது, முக்கியமான நபரை பார்க்க போகும்போது, முக்கியமான எக்ஸாம்ஸ் எழுத போகும்போதெல்லாம் இதை நீங்கள் பண்ணும்போது நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கல்கண்டு நீங்கள் தானம் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையில தாயார் கோவிலே, பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் கல்கண்டு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு கடன் சீக்கிரம் அடைஞ்சு பண வரவு வரும். இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.